மக்களை, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் பண்ணிட்டுருக்காங்க. இந்த சைடில் தெரியுது பார்த்தீங்களா மீமு. இந்த மீமை யார் கிரியேட் பண்ணாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மீமை போடுறவனுக்கு என்ன அரசியல் நாலேஜ் இருக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த மீமில் அவங்க சொல்கிறது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நடிகர் நடிகர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பத்மபிரியா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி. இப்போ வைஷ்ணவி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வந்துட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பத்மபிரியாவும் திமுகவுக்கு வந்துட்டாங்க. அடுத்து இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்மபிரியா வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கமலஹாசன் அவர்கள் திமுகவுக்கு வந்தாங்க. அடுத்து 2026 விஜய் வருவார் அப்படின்னு சொல்லி இந்த மீம் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை நம்மள்ட்ட சொல்லுது. பட் இந்த மீமில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் நிகழ்ச்சிகளை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது ஒருவேளை உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி சில திமுக உடன்பிறப்புகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம என்ன சொல்கிறோம்னா, அந்த மீமை போட்டவங்களுக்கு உண்மைக்குமே சொல்கிறேன், அரசியல் நாலேஜே கிடையாது. ஏன் 2026 வரைக்கும் வெயிட் பண்ணோம்? இன்னைக்கு சொல்கிறேன், என் தலைவர் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி ஆன் டேட் இன்னைக்கு நான் பேசுறதுக்கு என்கிட்ட 5 கம்பாரிசன் இருக்கு. இந்த கட்சியோட செயல்பாடு எப்படி இருக்கு, இந்த கட்சியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி கம்பேர் பண்ணி பழைய நினைவுகளை எடுத்து வந்து கம்பேர் பண்ணி வேலிடாக பேசினாவே இந்த மீம் ஒரு தவறான மீம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் ஒரு தவெக தோழர் அத்தனை பேருக்குமே வர ஆரம்பிச்சிடும். எங்க பசங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இருந்தாலும் இந்த மீம் எடுத்து சண்டை போடுறதுக்கு இந்த வீடியோவில் நிறைய கண்டென்ட் இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீமை போட்ட திமுக காரன் அந்த மீமை டிலீட் பண்ணும். அதான் இந்த வீடியோட நோக்கம். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, இந்த கம்பாரிசன் வர்றதுக்கு பிரதானமான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே நடிகராக இருந்து அரசியல் களத்துக்கு வந்தவங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கமலஹாசன் அவர்களோட அரசியல் பாதை எப்படி இருக்குது, விஜய் அண்ணாவோட அரசியல் பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே நான் முதல்ல ஒரு சின்ன கம்பாரிசனை முதல்ல போட்டுறேன். பத்மபிரியா வைஷ்ணவின் மட்டும் கம்பேர் பண்ணுற அரசியல் விளையாட்டு இது கிடையாது. அதை தாண்டிய மிகப்பெரிய அரசியல் விளையாட்டு இது அப்படிங்கிறதான் இங்கே நான் சொல்ல வர்றது. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அரசியலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் முன்னாடியுமே ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி இருந்துச்சு. அதில் கமலஹாசன் அவர்கள் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் போட்டி போட்டு 5% வாக்குகளை உறுதிப்படுத்தினாங்க. ஆனால் விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனை புறக்கணிச்சுட்டு தான் எந்த ஸ்டாண்டும் கிடையாது அப்படிங்கிற ஒரு தெளிவை கொடுத்துட்டு அவர் பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் பயணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வச்சே விஜய் அண்ணாக்கு எவ்வளவு தூரம் அரசியல் நாலேஜ் இருக்கு அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 2018 கட்சி ஆரம்பிச்சு 2021 எலெக்ஷனை நோக்கி வேலை பார்த்தாரு. இவர் 2026 எலெக்ஷனை நோக்கி வேலை பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வேலை பார்க்குற வேலை ஒரே மாதிரியா இருக்கு. நல்லா கவனிச்சு சொல்லுங்க, ரெண்டு பேரும் இந்த அரசியல் களத்தில் ஒரே மாதிரி எலெக்ஷனை நோக்கி வேலை பார்த்தாலும் ரெண்டு பேரோட அந்த அரசியல் செய்திகளை கிரியேட் பண்ற விதமும் ரெண்டு பேரோட அரசியல் புரிதலும் ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறதா இங்கே நான் பிரதானமான கேள்வியாக கேட்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கட்சி ஒன்று ஆரம்பிச்சாச்சு. கட்சி ஆரம்பிச்ச நிகழ்வை பெருசாக எதுவும் பண்ணலை. ஆனால் கமலஹாசன் அவர்கள் அவர் கட்சி ஆரம்பிச்ச நிகழ்வை பெருசாக பண்ணாரு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கட்சியோட செயல்பாடுகளில் உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிற ஒன்று ஆரம்பித்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட விஷயத்தை செஞ்சோம். அதுக்கப்புறம் மாநாடு கூட்டி ஒரு கிளாரிட்டியை கொடுத்தோம். இதுதான் எங்கள் அரசியல், இதற்காண்டி தான் நாங்கள் வந்திருக்கோம், இதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம்னு சொன்னோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கட்சியோட நிகழ்வுகள் அத்தனையுமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களோட அரசியல் செயல்பாடும் இப்போ விஜயண்ணாவோட அரசியல் செயல்பாடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத நீங்களே உங்கள் தட்டில் வச்சு பார்த்துங்க. அந்த தட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதில் கிடைச்சிரும். ரெண்டாவது ஒரு விஷயத்த சொல்கிறேன். விஜயண்ணா பார்த்தீங்கன்னா பிளானடு பொலிட்டிஷியன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மேபி உணர்ச்சி வயப்பட்டது விதத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்டலாக பாலிடிக்ஸ்குள்ளே வந்திருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் விஜயண்ணாக்கு அவ்வளவு பெரிய முன் தயாரிப்பு இருந்துச்சு அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி. 2009 பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றி பார்த்தீங்கன்னா அரசியல் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாரு. அரசியல் நேரத்தில் எந்தெந்த மாதிரி படங்கள் எடுக்கணும், சமூக அக்கறை கொண்ட படங்கள் நிறைய ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஏன்னா அவர் 10 வருஷம் முன்னாடியே தயாராகிட்டாருங்க அரசியலுக்கு வரணும்னு சொல்லி. ஆனால் கமலஹாசன் அவர்கள் திடீரென்று அரசியலுக்கு வந்தார். ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ஒரு அரசியல் பண்ணாங்க. இன்னைக்கு இடம் தெரியாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இங்கே ஒரு பிளானடு பொலிட்டீஷியனாக விஜயண்ணா இருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே நான் சொல்கிறேன். திரைப்படங்கள் மூலமாக எந்த மாதிரி விஷயத்தை நம்ம செஞ்சால் அந்த அரசியல் களத்துக்கு போகிறதுக்கு சரியான பாதையாக இருக்கும்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி தன்னுடைய படங்களை சூஸ் பண்ணாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்களோட எந்தெந்த இடத்துல போய் நிற்கணுமோ அந்தந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக இருந்து கொண்டு தன்னால் முடிந்த அத்தனை விஷயமே விஜய் அண்ணா செஞ்சாங்க. ஆனால் கமலஹாசன் அவர்கள் அத்தனையுமே செஞ்சாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இவர் ஒரு பிளானடு பொலிட்டீஷியன் அப்படிங்கிறத நான் எப்படி சொல்றேன்னா, ஒரு கட்சி ஆரம்பிச்சா செலவுகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சு கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட பணம் நம்மள்ட்ட இருந்தால் மட்டும்தான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சரியாக நடத்த முடியும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷனோட போயிட்டு நான் சினிமா வாழ்க்கையை முடிச்சுட்டு அரசியல் களத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லி தான் ஒத்துக்கிட்ட படத்தை முடிச்சுட்டு நான் முழு நேர அரசியலில் ஈடுபட போறேன். ஏன்னா என்னுடைய ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க அரசியலை நோக்கி தான் இருக்க போகுது. என்னால் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு அரசியலும் பண்ண முடியாது, ரெண்டு காயெல்லாம் பண்ணுறது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பொலிட்டிக்கல் பாதையை பிளான் பண்ணி வந்தவரும் திடீர்னு பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் குடிச்சவரும் ரெண்டு பேரும் ஒன்னா. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னபடி எப்போ நடிகராக இருந்து அரசியல் களத்துக்கு வந்தாங்கிறப்போ இவர் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னபடி இவரை வச்சு படம் எடுத்தால் லாஸே கிடையாது. அப்படிப்பட்ட காலத்தில் முடிசூடா மன்னன் அப்படிங்கிற அந்த கிரீடத்தை இறக்கி வச்சுட்டு அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. இவரும் இவரும் ஒன்னா அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது கேள்வி. மூணாவது மிக முக்கியமான விஷயம் சொல்றேன். இப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். இப்போ 2021 காலகட்டத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யத்தை சேர்ந்தவங்கள்ட்ட போய் உங்க தலைவரோட அடுத்த கட்ட செயல்பாடு எப்படி இருக்கும், யாரோட கூட்டணி வைப்பார், என்ன செய்வார், என்ன பண்ணுவார் அப்படிங்கிற கேள்வியை போய் அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்க நிச்சயமா அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் பதில் இருந்திருக்காது. எதை நோக்கி இவர் அரசியல் ஆரம்பிச்சாரு, எதை நோக்கி இவர் அரசியல் முடிச்சாரு, ஊழலுக்கு எதிரான அரசியல் பண்ணார்னா இன்னைக்கு திமுகவோட ஏன் சேர்ந்திருக்கார் அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் எதற்குமே உங்கள்கிட்ட பதில் இருக்காது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தவெக தோழர்கிட்ட போய் அரசியல் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், இப்பயே சொல்லுவாங்க எங்க தலைவர் திமுக எதிராக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, 2026 திமுக வீட்டுக்கு அனுப்புறது தான் எங்களோட பிரதானமான நோக்கம்னு சொல்லுவார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் என்ன விஷயம் சொல்லுவார்னா, எங்க தலைவர் பார்த்தீங்கன்னா ஒருபோதும் திமுக பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறத கான்பிடண்டா ஒரு தவெக தோழரால சொல்ல முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை சொல்றேன், எங்க தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறதையும் எங்க தோழர்களால் கான்பிடண்டா சொல்ல முடியும். ஸோ எங்க தலைவரோட அடுத்த ஸ்டெப் எங்களுக்கு தெரியும். எங்க தலைவர் எந்தெந்த மாதிரி யுக்திகளை பயன்படுத்த போறாருங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு கேள்விக்குரிய தவிர எங்க தலைவர் எந்த பாதையில போறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்க தலைவர் இங்கேருந்து அங்க போறாருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா மக்கள் நீதி மய்யத்தை சேர்ந்தவங்க 2021 காலகட்டத்தில் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் கிளாரிட்டியோட இருந்தாங்களா அப்படிங்கிறது என்னுடைய மூணாவது பிரதானமான ஒரு வேறுபாடாக இருக்குது. இப்போ நாலாவது பெரிய விஷயத்தை சொல்கிறேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, ரசிகர்கள் வேற வாக்காளர்கள் வேற அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க. இது என்னுடைய அரசியல் பாதையில் நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க. திரையில பார்த்தீங்கன்னா நீங்கள் நடிக்கும் போது நாங்கள் கைத்தட்டி ரசிக்கணும்னு சொல்லி யாரும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, நீங்கள் நல்லா நடிச்சிங்க நாங்கள் கைத்தட்டணும், இவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி தான் அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா செயல்பட்டு மாற்றத்துக்கான தலைவர் நான் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ரசிகர்கள் அத்தனை பேருமே உங்களுக்கு வாக்காளராக மாறி இருப்பாங்க. ஸோ தப்பு உங்கள் மேலே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவரோட டைம் லைனை நல்லா எடுத்து பாருங்க, உங்களோட டைம் லைனை எடுத்து பாருங்க. இன்னைக்கு கமலஹாசன் அவர்கள் ஒரு பொலிட்டீஷியன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. ஆனால் அவரோட டைம் லைன் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு மட்டும் அதை பயன்படுத்துவார். ஆனால் எங்களோட தலைவரோட டைம் லைன் எடுத்து பார்த்தா அரசியல் காய்கள் எப்படி எப்படி நகரணும், எந்த இடத்துல என்ன மாதிரி அரசியல் நமக்கு சொல்லிக் கொடுக்கணும், அறிக்கைகள் வாயிலாக பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள்ட்ட நிறைய உரையாடி கொண்டிருக்காங்க. பொதுமக்கள்கிட்ட போய் இதை சேருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய அறிக்கை மூலமாக பல்வேறு விதமான தகவல்களை எங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா டெல்லி விசிட்டை நம்ம இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும், பட்ஜெட்டை நம்ம இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும், பொள்ளாச்சி வாரத்தை இந்த மாதிரி நம்ம அணுகணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தலைவர் ரொம்ப முக்கியமானவர், இவரோட பிறந்த நாளை நம்ம கொண்டாடணும், இந்த தலைவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ விஷயங்களை செஞ்சிருக்காங்க, இந்த தலைவரை நம்ம கொண்டாடணும்னு சொல்லி எங்கள் தலைவர் எங்களுடைய அவரோட ஐடி மூலமாக எங்கள்கிட்ட தொடர்ச்சியாக உரையாடி கொண்டே இருக்கார். ரெண்டு தலைவரும் ரசிகரை எப்படி அரசியல் படுத்துறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு நான் ரெண்டு பக்கம் கம்பாரிசன் கூட போடுறேன். இவர் எவ்வளோ தூரம் அரசியல் படுத்துறாரு, இவர் எவ்வளோ தூரம் அரசியல் படுத்துறாரு அப்படிங்கிறது உங்க பார்வைக்கே விட்டுறேன். ஸோ நான் மறுபடியும் சொல்றேன், ரசிகரை அரசியல் படுத்தாது அந்த தலைவரோட தப்பே தவிர ரசிகரோட தப்பு கிடையாது. எங்க தலைவருக்கு அது நல்லாவே தெரியும். அதனால தான் எங்களை எந்தெந்த அரசியல் பாணியில் என்னென்ன மாதிரி விஷயத்தை செய்கிறார். இன்னைக்கு போயிட்டு ஒரு தவெக தோழர்கிட்ட கேட்டிங்கன்னா திமுக பாஜக ஒன்று தாங்க, இது மறைமுக கூட்டாளி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக அப்படிங்கிறது நேரடி கூட்டாளி அப்படிங்கிறத கான்ஃபிடண்டாக சொல்லுவாங்க. எப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி இந்த கட்சியெல்லாம் நோக்கி அம்பா அரசியல் செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், எங்களோட நோக்கம் பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு எதிராக சண்டை போடுறதான், நாங்கள் மற்ற அத்தனை பேருமே ஜனநாயக சக்தியாக தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டியை எங்கள் தோழர்கள் கொடுப்பாங்க. இது அத்தனையுமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தது எங்கள் அண்ணன் தான். ஸோ எங்களை அரசியல் படுத்த வேண்டிய வேலையை அவர் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்கள் ரசிகர்களை உங்கள் ஃபேன்ஸை அரசியல் படுத்தாது உங்களுடைய பிரதானமான தவறு அப்படிங்கிறத இங்கே நான் சொல்கிறேன். அதனால தான் இந்த கம்பாரிசன் ரொம்ப போலியான கம்பாரிசன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். இப்போ கடைசியாக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த பதிவை நான் என் பண்ணிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் பயணிக்கும் போது பணம் வேணும் பணம் வேணுங்கிறத கமலஹாசன் நிறையா சொல்லுவார். அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை இப்போ நான் நம்பிட்டேன்னா நான் இப்போ உட்காந்து வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு தலைவரை நம்பிட்டாங்கன்னா கட்சி நிகழ்வில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் இன்வால்மெண்ட்டாக ஒரு வேலையில் போய் பங்கெடுப்பாங்க. ஒரு தலைவர் அவருடைய செயல்பாடை நம்பிட்டாவே அந்த கட்சிக்காரங்க அவங்க கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு தொகையை போட்டு அந்த கட்சியோட ஆக்டிவான நிகழ்வுகள் அத்தனையுமே கலந்துப்பாங்க. அந்த கட்சி ஆக்டிவாக செய்திகளை கிரியேட் பண்ணால் போதும். அந்த தோழர்கள் அத்தனை பேருக்குமே பணம் கொடுக்கணும், பணம் கொடுத்தாதான் வருவாங்க போவாங்க அப்படிலாம் கிடையாது. ஸோ ஒரு நிகழ்வு நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தவெக அப்படிங்கிற கட்சியோட தலைவர் பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் செஞ்சால் அவரோட பேரில் பார்த்தீங்கன்னா அவரோட தோழர்கள் நம்ம தலைவர் பண்றாரு, அவர் என்ன ஒரு 10,000 பேருக்கு பண்ணால் நம்ம ஒரு 100 பேருக்கு பண்ணுவோம்னு சொல்லி ஒரு தலைவர் மேலே ஒரு கட்சி மேலே கான்ஃபிடென்ட் வந்தாவே இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேரத்தை அவங்களுடைய பணத்தை அந்த கட்சிக்காண்டி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இங்கே ஒரு தலைவராகவும் ஒரு பொலிட்டீஷியனாகவும் உங்களுடைய செயல்பாடு சரியாக இருந்தால் பணம் அப்படிங்கிறது இங்கே பொருட்டே கிடையாது. இது எங்கள் தலைவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் பணம் ரொம்ப முக்கியம், பணம் ரொம்ப முக்கியங்கிற அந்த பயத்து விளையாட்டை அவர் விளையாடாமல் கான்ஃபிடண்டாக நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம செஞ்சோம்னாவே நம்ம தோழர்கள் நமக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அது நேர விஷயத்தாக இருந்தாலும் சரி, படைபலம் விஷயமா இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, மூணு வகையிலுமே நம்ம செயல்பாடு இங்கே சரியாக இருந்தால் தோழர்கள் பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் எங்கள் தலைவர் முழுக்க முழுக்க அவருடைய திரையுலக பயணத்தை முடித்துவிட்டு அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த கம்பாரிசன் போட்டுக்கிட்டு ரெண்டு ஒன்றுங்கிற பேசுகிற அந்த விளையாட்டெல்லாம் இதோட ஸ்டாப் பண்ணிங்க. ஏன்னா ரெண்டு வெவ்வேறு, இது வந்து வட துருவம்னா இது தென் துருவம், ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய புரிதலை புரிந்து கொண்டு அரசியல் பேசுங்க. தெரியலனா தவெக தோழர்கிட்ட கேளுங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் கிளாரிட்டியோட எங்கள் பசங்க எவால்வ் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணால் பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமான பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.